அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்று துஆ பார்க்க போகிறோம். அந்த மூன்று துஆவுமே ஓதிட்டு நம்ம எந்த துஆவை கேட்டாலும் வானவர்கள் ஆமீன் என்று சொல்வாங்க. அல்லாஹ் வந்து அப்படியே ஆகட்டும் என்று சொல்வாங்க. அவ்வளோ சிறப்புமிக்க ஒரு மூன்று துஆ தான் பார்க்க போகிறோம். இந்த துஆவை ஓதி முடித்தோடனே நம்ம மன அமைதி ஏற்படும். இந்த அமலை யாருமே செய்யாமல் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஓதுங்க. இது பீரியட்ஸ் டைமில் கூட ஓதக்கூடிய ஒரு துவா தான். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள், உங்களுக்கு ஏராளமான வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். தலை சிறந்த துவா என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக லஹு லஹல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த துவாவை யார் கேட்டுட்டு துவா செஞ்சாலும் அவங்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படுமா. இது அல்லாஹ்வை புகழ்றதுல தலை சிறந்த ஒரு துவாவாக இருக்குதா. இன்னும் மீசானை நிரப்பக்கூடிய ஒரு திக்ரு, இம்மை மறுமை இரு இரு உலகத்துக்கும் தேவையான அனைத்தையும் தரக்கூடிய ஒரு திக்ரு இது. ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்டாவதாக உள்ள திக்ரு நம்ம பார்க்கலாம். இது வந்து முஸ்லீம்களின் எண்ணிக்கை அளவுக்கு நன்மை பெற்று தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. ஹஸ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் வந்து அறிவிக்கின்றார்கள். இப்போ இந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம மஹுஃபிர்லி வலி முஃமினீன வல் முஃமினாத், அல்லாவே முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாகன்னு சொல்லிட்டு க சொல்கிறாங்க. இதோடைய அர்த்தம்.
மூணாவது ஒரு அற்புதமான ஒரு செலவாத்து பார்க்க போகிறோம். ம இந்த செலவாத்தை ஓதுனா மன நிறைவாயிடுமா.
இந்த சலாத்துடைய பேர் சலாத்துன் ரிலான். இப்போ சலவாத்தை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ஸய்யிதினா முஹம்மதின் சலாத்தன் தக்குனு லக்க ரிலன் வலிஹக்கிஹி அதான். இந்த மூணு துவாவையும் இருபத்தி ஏழு தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்போம். வெள்ளிக்கிழமை இல்லாட்டி சிறப்பான நாட்களில் தஹஜ்ஜத்துடைய நேரம் எல்லா நாள்லையும் கேட்கலாம். சிறப்பான நாட்களில் கேட்டால் ஒன்றும் நம்மளுடைய துவா அல்லாஹ் ஏத்தமாக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா துவாவையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். நம்பிக்கையோடு ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.